நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கம் வணக்கம் கிழக்கிலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் காதி நீதிமன்றம் ஒன்றில் காதி நீதிபதி ஒருவரால் பேசப்பட்ட வார்த்தைகள் காணொளியாக வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த காதியார காணொலியை பயந்துகிட்டிருக்கிற நம்ம ஆக்கள் பெற்றோர்களும் தான் இளைஞர்களும் தான் காதி நீதிமன்றங்கள் சீரமைக்கப்பட வேண்டும் காதி நீதிமன்றங்கள்ல நம்ம டாக்கல் போனா கஷ்டப்படாமல் காதி நீதிமன்றத்துக்கு போகணும் கல்யாணம் ஊர்களில் கிழமைக்கு கிழமை மார்க்கெட்டு நடக்கும் வியாழக்கிழமை மார்க்கெட்டு வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டு சனிக்கிழமை மார்க்கெட்டு இந்த மார்க்கெட்டில் வார சனத்தை விட காதி நீதிமன்றங்கள்ல சனங்கள் கூட வருது காரணம் இளம்பாயது திருமணங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குற திங்கக்கிழமை கல்யாணம் செவ்வாக்கிழமை

வாழ்க்கையில் இருக்க நீங்க பெருமைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க பெருமைக்கு உங்களோட பிள்ளைக்கு மாப்பிள்ளை எடுத்து கொடுக்கீங்க தொழில் இருக்கிற மாப்பிள்ளை நல்ல குடும்பத்தில் பாருங்க பத்து வருஷமா விரும்பிக்கிற பிரிச்சு அந்த புள்ளைய ஆயிரம் மிரட்டி முடிக்க மாப்பிள்ளை கிட்ட பத்தாயிரம் கல்யாணத்தை முடிச்சு அந்த வாழ்க்கை ஒரு கிழமை ஒரு மாசம் அதுக்கு மேல நிலக்கியதில்லை இந்த பாவம் பெருமைக்கு நிப்பாட்டி போட்டு பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி

காரணங்களுக்காக வாழ்க்கைகள் பிரிந்தால் ஒரு மனநோயாளியோட வாழையலா ஒரு விபச்சாரியோட ஈடுபடுற ஒரு போதைக்கு அடிமையாக ஒரு இணை வைக்கக்கூடிய வாழ்க்கைகள் அப்படி போற அப்பாவிகளுக்கு தகுந்த தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் மாவட்ட நீதிபதிகள் உயர் பதவியில் இருப்பவர்கள் தகுதி இல்லாத நாய்களை தூக்கி காதி நீதிமன்றத்தில் வெளியே போட்டு போட்டு உண்மையாக கௌரவப்படுத்தக்கூடிய தகுதி இருக்கும் காதி நீதிபதிகளை அதில் அமர்த்த வேண்டும் அதுக்கு பிறகு அவர்களுக்குரிய தீர்ப்பு கிடைக்கும் உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா நீங்க காதி நீதிமன்றங்களுக்கு போய் கேவலப்படாம இருக்கணுமா உங்களோட வாழ்க்கை பிரியாம இருக்கணுமா உங்களை பார்த்து நாலு பேர் சிரிக்காம இருக்கணுமா உங்களோட பெற்றோர்கள் தலகுனியாம இருக்கணுமா சமூக வலைதளங்கள்ல இருந்து கொஞ்சம் தூரமாகுங்க இந்த டிக்டோக்ல ஆடுற ஆட்டம் இருக்குதானே நிறைய பேர் வாழ்க்கை பிரியுது சமூக வலைத்தளத்தால கொஞ்சம் லூசி எழுதிக்கு இந்த கரண்ட் கனவு கண்டா நாய் கால கலப்புற மாதிரி கால கலப்பி கலப்பி நாலஞ்சு வீடியோ போடுற இந்த வீடியோ ஆம்பளையில இருந்தான் பொம்பளையில இருந்தான் போட்டு போட்டு அவங்க நினைப்புல இப்ப அவங்க சரியான பேமஸ் இந்தியாவில பாலிவுட் ஹாலிவுட் ஆக்டர் எல்லாரையும் அவங்க மிஞ்சிட்டாங்க கொஞ்சம் பேர் வந்து போடுவாங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாலு மணிக்கு நான் கொழம்புக்கு வரேன் என்னை சந்திக்க வேண்டிய ஆக்கள் எல்லாம் வாங்க உங்களை ஏண்டா ஆக்கள் வந்து சந்திக்கணும் நீங்க ஆறு ஆக்கள் பெஸ்ட் நீங்க இந்த சொசைட்டிக்கு என்ன நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கீங்க இப்படியான செயற்பாடு செய்யக்கூடிய ஆக்களை சொல்றேன் அதிகமாக ஈமானாக்கள் எல்லா மதத்திலையும் இந்த சமூகத்துல இப்ப கலந்து கிடக்காங்க சமூக வலையத்தளத்தால தங்களை நாசமாக்கி கொண்டிருக்காங்க உங்களோட லவ்வை நீங்க பரிமாறுற அவன் கேட்கிற மாதிரி எல்லாம் போட்டோ அனுப்புற அவன் கேட்கிற மாதிரி எல்லாம் வீடியோ அனுப்புற சமூக வலையத்தளங்கள்ல வந்து இந்த டிக்கடோக்குல முக்கியமா ஃபெஸ்டிக்கு வந்து என்ன செய்ற கண்ணை மட்டும் காட்டிக்கு ஒரு வீடியோ போடுற மத காதை மட்டும் காட்டிக்கு ஒரு வீடியோ போடுற அல்லா படைச்ச உறுப்புகள் உங்களுக்கு என்ன உரிமைக்கு யாருக்கும் காட்டுறதுக்கு போடுற மூக்க காட்டி கொண்டு போடுற மர வாயை மட்டும் காட்டி கொண்டு போடுற மர ஒரு இஷ்டிகாரோண்ட போட்டு மறைச்சிக்கு போடுற மறா கொஞ்சம் நாளையில பப்பரை பேண்ட் முன்னுக்கு வந்து நிக்கிற

இவங்கள கணக்கெடுக்கவில்லை சாப்பிடுறது இல்ல குடிக்கிறதும் இல்ல இந்நேரமும் அந்த கொமேன்ஸ் ஃபாலோவர்ஸ் லைக் கொமேன்ஸ் ஃபல்லோவர் லைக்ஸ் லைக்ஸ் ஃபாலோவர் கொமேன்ஸ் இப்படி எரிப்பாங்க அவனோட வாழ்க்கை அப்படியே போயிட்டு போயிட்டிருக்கு ஒரு நாளைக்கு சமூக வலைத்தளங்கள்ல உடம்புல ஒட்டு துணி இல்லாம நிர்வானமா இவங்கள போட்டோ கொண்டு வரும் வந்ததுக்கு பிறவோ இவங்களுக்கு எல்லாம் திரும்பிடும் உம்மா எங்க பாப்பா எங்க ஏன் திங்கல்ல குடிக்கல உறவுகள் எங்க இவ்வளவு காலமும் எப்படி முட்டாள்தனமான எப்படி போலியான எப்படி ஒரு பொய்யான சிவத்தை நம்மளை சுத்தி கட்டிக்கிட்டு நாம அதுக்குள்ள வாழ்ந்துக்கிரிக்க முன்டு அதுக்கு பிறகு கத்துவாங்க உம்மா என்ன மன்னிச்சுருங்க பாப்பா என்ன மன்னிச்சுருங்க நான் இதுக்கு பிறகு செய்ய மாட்டேன் எவ்வளவு கத்தியும் வேலை இல்ல வெய்த்தெல்லாம் பறந்துட்டு அதுக்கு பிறவோ அது மட்டுமா கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை அதுக்குற கூட வாழ்வானா நிப்பாங்க போய் காலிக்கோட்டை நான் யார மேலையும் கோபத்திலேயோ யார மனசையும் நோகடிக்கணுமோன்னு பேசல மனசுக்கு கவலையா என்ன இந்த ஆதங்கத்தை முன்னுக்கு கொட்டுற பதினெட்டு வயசு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இதெல்லாம் டியோஸ் ஆகுற வயசா வாழ வேண்டிய வயசு இந்த சொசைட்டில நீங்க நினைக்கப்படா எல்லாரும் அன்போடையும் பாசத்தோடையும் உங்களை பராமரிக்கணும்னு சொல்லி வாராங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான சொல் ஒரே ஒரு சொல் தான் அந்த சொல்லுக்காக தான் உங்களுக்கு பின்னுக்கு சுத்தி சுத்தி வராங்க அந்த தேவையை முடிச்சுக்க அவங்க பயித்துருவாங்க நீங்க நாசமா பேத்திருவீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க உங்களோட வாழ்க்கையை சீரழிஞ்சு பய்துடும் உங்களுக்கு வேற பேரு செல்லி தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க உங்களுக்கு இது தேவையா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு வாழ்க்கை பிரிஞ்சதுக்கு புறவும் இரண்டாவது வாழ்க்கை உண்டு சிலாக்களுக்கு அமையும் அந்த இரண்டாவது வாழ்க்கையிலும் நீங்க அழிக்கிற இல்லையா அவங்க போய் அவங்களோட மனசில் இருக்கிற கஷ்டம் கவலை நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டேன் அப்படி கஷ்டப்பட்டேன்னு திரும்பி பார்ட் டூ அன்னியில வைசார் அல்லாவ அரசியல தேடாமுக்கிலையும் இருக்காங்க யாருலாம் எனக்கு அதத்தா யாருலாம் எனக்கு இதா யாருலா இந்த வாழ்க்கையில பறக்கத்தை தாண்டுமா ஏன்மாநிக காய் அல்லா கிட்ட தொழுது கையேந்தி கேளன்

அல்லாஹ் ஒருவன் அறிந்தவன் செல்றதுக்கு வெக்கமாயிருக்கு எத்தனையோ விஷயங்களை எதிர்காலத்துல காதி நீதிமன்றங்களுக்கு போய் போய் வாரத்துக்கும் தகுதி இல்லாத காதியார்மார்களுக்கு முன்னுக்கு கேவலப்படுறதுக்கும் முதலாவது காரணம் கொடுத்துக்கிற அந்த படிக்கிற பிள்ளைகளை கையில போன் இருந்தா படிக்கிற நேரம் தவிர அந்த போனை கையில கொடுக்காதீங்க உங்களோட பிள்ளையில வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சீதனத்தை ஒரு கட்டாய கடமையை மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க ஒரு வீட்டை ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருந்தா மூத்த புள்ளையை ஒன்றும் வேணான்னு ஒருத்தன் முடிச்சா ரெண்டாவது புள்ளையை எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒருத்தன் முடிச்சா நீங்க இல்லாத மரியாதை கொடுக்கிறது அந்த மூத்தவனுக்கு தான் நீங்க கொடுக்க வேண்டிய மரியாதை ரெண்டாவது வனுக்கு ஆனா அவங்களோட நினப்பு சொத்தை எல்லாம் வாங்கிக்க முடிச்சுக்காருண்டா மருமான் எவ்வளவு டேலண்டட் பர்சன் ஆயிப்பா ரெண்டு யோசிக்கங்க ரெண்டாவது புள்ளையை ஒன்றும் வேணாண்டு இவர் முடிச்சுக்காருண்டா இவர் பச்சைத்தான் இவருக்கு விஷயம் தெரியாண்டு யோசிக்கங்க எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அவன் தான் உண்மையான முஸ்லிம் அவன் தான் உண்மையான மூமின் அவனை விட்டு போட்டு வாங்கிக்க முடிச்சவனை தூக்கி தலையில வச்சு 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 இன்றைக்கு ஏழை உம்மா வாப்பாக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை இல்லை சீதனம் கொடுக்கற உங்களோட ஆடம்பரத்தை குறைங்க உங்களோட ஆடம்பரத்தால் இன்றைக்கி உங்களோட ஒரு கிழமையால் டிவோர்ஸ் ஆகுது ஒரு மாசத்தால் டிவோர்ஸ் ஆகுது ரெண்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா ரெண்டாவது கல்யாணமும் டிவோர்ஸ் ஆகுது என்ன காரணம் நீங்க பெஸ்ட் ஓட்டையை கண்டுபிடிங்க சட்டிலிருந்து தண்ணி ஒழிக்கிட்டே இருக்கும் கீழே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் நீங்க ஊத்த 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 வடிஞ்சிக்கிட்டு தண்ணி இருக்கும் ஃபஸ்ட்டு ஓட்டையை அடைக்கணும் அது மாதிரி உங்களோட பிள்ளோட வாழ்க்கையில உண்மையான பிரச்சனை என்ன சோசியல் மீடியாவில் மூழ்கிட்டு இருக்காவா கள்ள கோல் கதைக்காவா கள்ள தொடர்பு வச்சிருக்காவா பழைய லவ் இருந்தால் அந்த பழைய லவ் ஆறு பார்த்து முடிச்சு கொடுங்க அதோட அது இது ஒன்றும் இல்லை பெருமைக்கு நீங்கள் கல்யாணம் முடிக்கிற விருப்பம் இல்லாமல் அவள் கல்யாணம் முடிக்கிற அதாவது ஒரு அப்பா வாழ்க்கை பாதிக்கப்படுற கடைசியில் காதி நீதிமன்றத்துக்கு போய் நின்றுக்கிட்டு காதியார் மரியாதை தரலன்னு அதை வீடியோ எடுத்து போடுற காதியாரையும் கேவலப்படுத்தணும் உலமாக்களையும் கேவலப்படுத்தணும் இந்த சொசைட்டியில் எல்லா தலைவர்களையும் கேவலப்படுத்தணும் நாம சைத்தானா மாறிக்கி நான் சடிக்கணும் ஆதி நீதிபதி நடந்து கொள்ற முற பொல முற்றிலும் போல மனிதர்களை மதிக்க தெரியாதவர்களும் அமானிதத்தை சரியாக பாதுகாக்க தெரியாதவர்களும் மனிதர்களுக்கு அந்தஸ்தை வழங்க தெரியாதவர்களும் அந்த பொறுப்பு பொறுப்புக்கு தகுதியானவர்கள் கிடையாது அவர்கள் உடனடியாக பதவி விலக்கப்பட வேண்டும் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் பொருத்தமானவர்களின் கையில் அமானித பொறுப்புகளை வழங்க வேண்டும் ஆனா ஒரு விஷயத்தை நாம திங்க் பண்ணி பார்க்கணும் காதி நீதிபதிகளுக்கு முன்னுக்கு போய் நிற்பாங்க அவங்க எல்லாரும் நூறு வீதம் ஒழுக்க சீமான்கள் கிடையாது காதி நீதிமன்றங்கள்ல காதி நீதிபதிகளாக அமர்ந்து கொண்டிருக்கும் காதி நீதிபதிகள் மனுஷன்கள் தான் மனிதனுக்கு இருக்கும் அத்தனை உணர்வுகளும் அவர்களுக்கும் இருக்கிறது கோபம் வரும் சந்தோஷம் வரும் எரிச்சல் வரும் நம்ம ஆக்கள் அந்த காதி நீதிபதி

நிறுவனத்திற்கு பொறுப்பான மாவட்ட நீதிவான்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் நீதி அமைச்சில் முக்கிய பொறுப்புகளில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் வீடு அடிச்சுக்கிட்டு காதியார் ஆயிருக்கான் சிகரெட் அடிச்சுக்கிட்டு காதியார் ஆயிருக்கான் சாராயம் குடிச்சுக்கிட்டு காதியார் ஆயிருக்கான் பொன் முடிச்சுக்கிட்டு காதியார் ஆயிருக்கான் ஒரு கேசுக்கு ஒரு விவாகரத்து கேசுக்கு போற பொம்பளைய விபச்சாரத்துக்கு அழைக்கிற காதியார் இருக்கான் அதுக்குள்ள பச்சை பச்சையா இயேசுரவன் இருக்கான் சொல்ல ஏலா இந்த காணொலியில அப்படி மோசமான ஆட்கள் கிழக்கு மாகாணத்தில் முக்கியமா நாடலாவிய ரீதியில்

உங்களுக்கு பேச தெரியுமா நீங்க இருக்கிற மகத்தான பொறுப்புற மகிமை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு வாடி போடி நீ பேசுற நீங்க வீடியோ அடிச்ச வாயோட நீங்க எல்லாம் காதியார் மாறா இறைவன் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன் அஸ்லாமு அலைக்கும் வணக்கம்